ஆழ்வார்கள் வாழி, அருளிச் செயல் வாழி. கரண்டமாடு பொய்கையில் கரும்பனை பெரும்பழம் புரண்டு வீழ வாழைவாய் குறுங்குடி நெடுந்தகாய் திரண்ட தோளிரணியன் சினங்களாக ஒன்றையும் இரண்டு கூறு செய்துகந்த சிங்கம் என்பதுன்னையே, இரண்டு கூறு செய்துகந்த சிங்கம் என்பதுன்னையே. திருமங்கையாழ்வார் தன்னுடைய வாழ்நாளிலே 86 திவ்யதேசங்களை மங்களாசாசனம் செய்தவர். அந்த மங்களாசாசனத்தினுடைய பலனாகத்தான் இன்று நமக்கு 108 திவ்யதேசங்கள் கிடைத்துள்ளது. அந்த திருமங்கையாழ்வார் எம்பெருமானுடைய திருவடியை அடைவதற்கு திருவரங்கத்திலே பல மதில்களை கட்டியும் திருப்பணிகள் செய்தும் ததியாராதனை செய்தவருக்கு நம் தெற்கு வீட்டுக்கு வா என்று சொல்லி திருக்குறுங்குடிக்கு வரச் சொல்கிறார். அங்கே சென்றவர் தான் திருமங்கை மன்னனாக இருந்ததை உணர்ந்து நாம் அடியார்க்கு அடியாராக இருக்க வேண்டும் என்று தன்னுடைய வாள் கேடயம் அத்தனையும் எம்பெருமானுடைய திருவடிவாரத்திலே சேர்த்துவிட்டு இரு கை கூப்பி சரணாகதிக்காக நின்றாராம். அப்படி நின்ற பொழுது எம்பெருமான் அவருக்கு அருள் செய்த இடம் திருக்குறுங்குடி. இந்த திருக்குறுங்குடியானது வராக புராணத்திலேயே இதனுடைய பெருமை சொல்லப்பட்டுள்ளது. என்ன காரணம் என்று சொன்னால், நாராயணன் பிரளயத்தை உண்டாக்குகின்றான். இப்பொழுது நாம் ஏதோ அதுவாக உண்டாகிறது என்று சொல்லுகிறோம். கரந்த சில இடந்தோறும் இடந்திகள் பொருள் தோறும் கரந்து எங்கும் பரந்துளன். எப்பொழுது துஷ்டர்களுடைய ஆதிக்கம் அதிகமாகிறதோ அப்பொழுதெல்லாம் படைத்து அழித்து காக்கக்கூடியவன் எம்பெருமான். படைக்கின்றான், அவனே அழிக்கின்றான். அது எப்படி என்று சொன்னால், தன்னுளே திரைத்தெழுந்தரங்கடல். கடல் நீரானது யாரும் போய் அலையை உண்டாக்குவதில்லை, தானா அலை உண்டாகிறது, தானே அடங்குகிறது. எம்பெருமானும் தன்னுடைய சங்கல்பத்தினாலே இந்த உலகை படைத்து அதை எப்பொழுது துன்பம் அடியார்களுக்கு வருகிறதோ அப்பொழுது அதை அழித்து காக்கக்கூடிய வல்லமை உடையவனாகினாலே அப்பொழுது ஒரு பிரளயம் உண்டாக்கிய போது பூமியானது அத்தனை பொருள்களையும் அதில் மூழ்கிவிட்டன நீரிலே. அப்படி மூழ்கின பொழுது எம்பெருமான் பூமி பிராட்டியும் அங்கே ஏதோ ஒரு மூலையில் போய் ஒளிந்து கொண்டாளாம். ஏனென்று கேட்டால், எம்பெருமானை தவிர அத்தனை பேரும் ஜீவாத்மாக்கள். பிராட்டிமார் முதல் கொண்டு சாதாரண ஒரு எறும்பு வரையிலும் அத்தனையும் ஜீவாத்மாக்களாகவே சொல்லப்படக்கூடியது. அப்பொழுது தன்னுடைய பிராட்டியாக இருக்கக்கூடிய பூமி பிராட்டியை தான் தேடி எங்கே சென்றாள் என்று அலைந்து வராகம் ஒன்றாய் கோல வராகமொன்றாய் நிலம் கோட்டிடை கொண்ட எந்தாய் கோல மலர்பாவைக்கு அன்பாகிய என் அன்பேயோ. கோல மலர்பாவையாக இருக்கக்கூடிய அந்த எம்பெருமானுக்கு அந்த பிராட்டியை அழைத்து கொண்டு தான் எப்பொழுதும் பிராட்டியோடு பிரியாமல் இருக்க வேண்டும் என்ற ஆசையினாலே வராகமாக எடுத்தான். வராகம் என்று சொன்னால் கோல வராகம் என்று சொன்னார். இந்த விந்திய மலை, அதற்கு மேலே இருக்கக்கூடிய அத்தனை மலைகளும் எம்பெருமானுடைய காலிலே போட்டிருக்கக்கூடிய தண்டை அதுக்குள்ளே இருக்கக்கூடிய சிறு பரல்கள் போல இருந்ததாம். அப்பொழுது அவருடைய திருவடியானது எவ்வளவு பெருசு, திருவடி எவ்வளவு பெருசு என்று சொன்னால் அவருடைய திருவடி அவருடைய திருமேனி எவ்வளவு பெருசு, அதற்கு மேலே இரண்டு கொம்பு, அந்த கொம்பை கொண்டு இந்த பூமியை குத்தி எடுத்து மேலே எடுத்து வந்தாராம். அப்படி வருகின்ற பொழுது பிராட்டியானவள் நடுநடுங்கி விட்டாளாம். எம்பெருமான் எவ்வளவுதான் தனக்கு கணவனாக இருந்தாலும் கூட அவனுடைய வீரத்தை கண்ட உடனே நடுங்கி விட்டாளாம். உடனே தான் அதை வாரி அணைத்து, நீ கவலைப்படாதே, பயப்படாதே, ஒன்றும் பயப்படாதே என்று சொல்லி ஆசுவாசப்படுத்தினாளாம். அவர் சொன்னாலாம், நான் பயப்படுவது எனக்காக மட்டுமல்ல, எனக்கு தான் நீங்கள் இருக்கீங்க, ஆனால் என்னுடைய பிள்ளைகளாக பூலோகத்தில் எவ்வளவோ பேர் பிறந்து பிறந்து இறந்து கொண்டிருக்கின்றார்களே, அவர்களெல்லாம் உன்னுடைய திருவடியை அடைவதற்கு என்ன உபாயம் என்று நீ சொன்னீர் என்று சொன்னால் அதை அவர்களுக்கு சொல்லி உலகத்தை திருத்தலாம் என்று சொல்லி ஆசைப்படுகிறேன் என்று சொன்னாளாம். ஏனென்று கேட்டால், தாய் நினைந்து ஊட்டக்கூடியவள், தாய்க்குத்தான் குழந்தைகளிடத்தில் அன்பு அதிகமாக இருக்குமாகினாலே குழந்தைகளுக்காக கேட்டாளாம். அதற்கு எம்பெருமான் வராக ரூபியாக இருக்கக்கூடியவர் சொன்னாராம், இந்த உலகத்திலே கலியுகத்திலே ஒவ்வொரு யுகங்களுக்கு தர்மத்தை வகுத்து வருகிற பொழுது நாம சங்கீர்த்தனம், அந்த நாமத்தை சொன்னாலே போதும், அதை கொஞ்சம் ராகங்களோடு சேர்த்து பாடினோம் என்று சொன்னால் அதையே நான் ஆனந்தமாக ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்று சொல்கிறாராம். அப்படி கேட்ட உடனே அந்த பூமி பிராட்டியே, நானே இந்த பூலோகத்தில் வந்து நான் இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அத்தனை ஜீவன்களையும் உன்னுடைய திருவடிக்கு அனுப்பி வைக்கிறேன் என்று சொல்லிதான் பூமி பிராட்டியினுடைய அம்சமாக ஆண்டாள் அவதரித்தாள். அந்த ஆண்டாள் ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி என்றும் திருப்பாவையிலே வாயினால் பாடி என்றும் பாவாய் எழுந்திராய் பாடி பறை கொண்டு என்றும் பாடவும் நீ வாய் திறவாய் என்றும் பாடேலோர் எம்பாவா என்றும் என்று பாடி பறை கொண்டு என்று எத்தனை பாசனங்களிலே பாடுவது பாடுவது என்று அருளி செய்கின்றார். நா வாயில் உண்டே நமோ நாரணா என்று ஓவாது உரைக்கும் முறை என்றார். எம்பெருமானுடைய நாமத்தை பாடி பறை கொள்ள வேணும், பாடினாலே பறை கிடைக்கும் ஆகினாலே அப்பேற்பட்ட இந்த பாடலை பாட வேணும் என்று சொல்லி பாடினால் போதும் என்று சுலபமான வழியை காட்டினான். இப்போ குழந்தை எதை செய்தால் தாயினுடைய அன்பை பெறுகிறது என்று சொன்னால் அழுதால் போதும், அது ஒரு ராகம். அந்த ராகத்தை கொண்டு ஒரு லேசா தன்னுடைய துன்பத்தை அழுது காட்டுகிறது. உடனே தாய் எங்கிருந்தாலும் ஓடி வருகிறாள். எனவே ராகத்துக்கு அதே மாதிரி உறங்குகிறதற்கு ஒரு பாட்டு பாடுகிறார்கள். அந்த தாலாட்டு பாட்டு என்ற உடனே அப்படியே உறங்கி கொடுக்கிறது. ஆகினாலே ராகத்தை கொண்டு சுலபமாக எப்படி நம் குழந்தை அடக்கிறோமோ அதே மாதிரி எம்பெருமானையும் தன்வயப்படுத்த முடியும் என்பது நம்முடைய முன்னோர்களுடைய முடிவு. அந்த வகையிலே அந்த திருக்குறுங்குடி, குறுங்குடி என்று சொன்னால் பரமபதத்தை செல்லுவதற்கு நமக்கு குறுக்கி தரக்கூடியவன். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய எம்பெருமான் உண்மையிலேயே நம்பி, 5 நம்பிகளாக இருந்து காட்சி கொடுக்கின்றான். பரிபூரணன் என்று பெயர். அந்த திருக்குறுங்குடி நம்பிக்கு பரிபூரணன் என்று பெயர். அப்பேற்பட்ட அழகை உடையவனாகினாலே இதைத்தான் நம்மாழ்வார் சொல்கிறார். எங்கனேயோ அன்னமீர்கள் என்னை முனிவது நீ நங்கள் கோலத்திருக்குறுங்குடி நம்பியை நான் கண்டபின் சங்கினோடும் நேமியோடும் தாமரை கண்களோடும் செங்கனிவாய் ஒன்றினோடும் செல்கின்றது என் நெஞ்சமே. அப்படியே துடிக்கின்றார். அந்த செங்கனிவாய் அதுதான் நம்முடைய ஆழ்வார் நாயகியை அப்படியே முழுங்கிருச்சான். ஏன்னா வாயில் விழுந்த பொருள் எப்பவும் வெளியே தப்பிக்காது. உலகமுண்ட பெருவாயனாகையினாலே அப்பேற்பட்ட அழகை உடையவன். அவனிடத்திலே அந்த பகுதியிலே வாழ்ந்து வந்த நான்காம் வர்ணத்தவர், நாளிலும் கீழிலிருந்து எத்தனை சண்டாள சண்டாளராகினும் என்று சொன்னார் ஆழ்வார். அந்த நான்காம் வர்ணத்திலே பிறந்து எம்பெருமானை பாடுவதே தொழிலாக நாமெல்லாம் சம்சாரத்திலே மற்றவர்களை சென்று சென்று செல்வ செருக்குருவார் வாயில்தோறும் நின்று நின்று தூங்கும் மடநெஞ்சே என்று சொல்லி தூங்கிக் கொண்டிருக்கிறோம். அப்படி இல்லாமல் எம்பெருமானையே பாடி பறை கொள்ள வேண்டும் என்பது எம்பெருமானுடைய அந்த திருக்குறுங்குடி நம்பியினிடத்திலே அளவிலா காதல் கொண்ட நம்பாடுவானுடைய அவர் விருப்பமாக இருந்தது. அவர் ஒவ்வொரு நாளும் இரவிலே அனைவரும் உறங்கின பிற்பாடு கைசிகப்பண் என்று சொல்லக்கூடிய பைரவி ராகத்தை அற்புதமாக யாழிலே மீட்டி எம்பெருமானிடத்திலே தன்னுடைய நிலையை சொல்லி எம்பெருமானுக்கு ஒரு ஆனந்தத்தை உட்படுத்துவாராம். அதில் எம்பெருமான் மயங்கி விடுவாராம். ஒரு நாள் அவர் வரவில்லை என்று சொன்னால் நம்மை பாடக்கூடியவன் எங்கே என்று கேட்டாராம். அதனால தான் அவருக்கு நம்பாடுவான் என்று பெயர். அதற்கு முன்னாடி என்ன பெயர் என்பதே தெரியாது. எப்படி திருப்பான ஆழ்வார் என்ற அந்த நான்காம் வர்ணத்திலே பிறந்தவர். அவரும் பாணர் குலத்திலே பிறந்தவர் தான். அந்த பாணர் குலத்திலே பிறந்து எம்பெருமானுடைய சன்னதிக்கு செல்லாமல் வெளி புறம்பே இருந்தவரை எம்பெருமான் லோகசாரங்க மகாமுனிவர் தோளிலே ஏற்றி கொண்டு வந்து தனக்கு அந்தரங்கராக தன்னுடைய திருவடியை பிடித்து கொண்டு இருக்கக்கூடிய பிராட்டிக்கு சமமாக கீழே எழுந்தருள பண்ணினார் என்று சொன்னால் அது எம்பெருமானிடத்திலே இருக்கக்கூடிய எம்பெருமான் அடியார்களிடத்தில் இருக்கக்கூடிய அன்பு. அதே மாதிரி திருக்குறுங்குடி நம்பியும் நம்படுவானிடத்திலே நம்பாடுவான் நம்பாடுவான் என்று பாரிப்போடு இருந்தாராம். அப்படி பாடி வருகிற காலத்திலே நமக்கெல்லாம் வைகுண்ட ஏகாதசி என்றால் நன்றாக தெரியும். வைகுண்ட ஏகாதசி 33 கோடி தேவர்களாலே போற்றப்படக்கூடியது. 33 கோடி அதாவது நபர்களும் ஆனந்தப்படக்கூடிய ஏகாதசி என்று கொண்டாடுகிறோம். அந்த வைகுண்ட ஏகாதசியை காட்டிலும் பல ஆயிரம் கோடி வருஷம் 1000 கோடி புண்ணியங்களை தரவல்லது கைசிக ஏகாதசி. ஏனென்றால் கைசிக பண்ணை பாடி எம்பெருமான் அதிலே ஈடுபட்டு அந்த நம்பாடுவானுக்கு மோட்சம் தந்தது மட்டுமல்லாமல் அங்கு சோமசர்மா என்று சொல்லி ஒரு அந்தணர் இருந்தாராம். அந்த அந்தணர் சரக வம்சத்திலே பிறந்தவர். யாகங்களை செய்து எம்பெருமானுக்கு தொண்டு செய்யக்கூடியவர். ஆனால் யாகத்தினாலே யாகம் செய்கின்ற பொழுது புகழ்ச்சிக்காக செய்யக்கூடாது, எம்பெருமானுடைய முகமலர்ச்சிக்காக செய்ய வேண்டும். ஆனால் இவர் யாகம் செய்கின்ற பொழுதே ஒரு சிறு தவறை செய்து விட்டாராம். என்ன காரணம் என்றால், கம்பி மேலே நடப்பது போலே சிறு தவறுதானே என்று சொன்னாலும் அங்கிருந்து தவறி விழுந்தால் எலும்பு கூட மிஞ்சாது போலே அந்த சோமசர்மா என்று சொல்லக்கூடிய இந்த பிராமணோத்தமரும் பெரும் தவறை செய்துவிட்டாராகினாலே அவர் அந்த யாகத்தினுடைய குற்றத்தினாலே பிராமண ஜென்மத்திலிருந்து குற்றம் செய்ததினாலே பிரம்ம ராட்சசாக அலைந்தாராம். அவர் செய்த புண்ணியம் கொஞ்சம் இருந்ததுனாலே திருக்குறுங்குடியே சுற்றி வந்து கொண்டிருந்தார். நம்பாடுவான் அந்த மலைமேல் என்ற நம்பியிடத்திலே சென்றுதான் பாடி வந்தார். அவருக்கு ஆனந்தத்தை கொடுப்பது அவருடைய கடன். அப்படி ஒரு நாள் செல்லுகிற பொழுது வழியிலே இந்த பிரம்மராட்சசு அவரை மடக்கி, நான் உன்னை உண்ணப்போகிறேன் என்று சொன்னதாம். உடனே ஆனந்தப்பட்டாராம் நம்பாடுவான். நான் இறந்து என்னை தகனமோ அல்லது பூமியிலே புதைப்பதனாலே எந்த பிரயோஜனம் யாருக்கும் இல்லாமல் போகுமே என்று நினைத்தேன். அப்படி இல்லாமல் உனக்கு உணவானால் ரொம்ப சந்தோஷம். ஆனால் ஒரு வேண்டுகோள், நான் அந்த நம்பியிடத்திலே சென்று இந்த கைசிக பண்ணிலே, பண் என்று சொன்னால் நாம் இப்போ சொல்லக்கூடிய ராகத்துக்கு தான் பண் என்று பெயர், அது தமிழ் பெயர் பண்ணு. அப்பேற்பட்ட ராகத்தை பாடி வருகின்றேன். அந்த கைசிக ராகத்தை பாடி எம்பெருமானை உகப்பித்துட்டு மீண்டும் வருகிறேன் என்று சொல்லி மலைக்கு சென்று பாடி வருகிறேன் என்றாராம். உடனே இவர் சொன்னாராம், நீர் அப்படி செல்லுகின்றீரே, அப்படி சென்று வரவில்லை என்று சொன்னால் உன்னை நான் என்ன செய்வது என்று சொன்னாராம். எப்பொழுதும் அந்த காலத்திலெல்லாம் சத்தியத்துக்குத்தான் மதிப்பு அதிகம். மற்ற இப்பெல்லாம் நாம் எதை எடுத்தாலும் அதை பதிவு செய்கின்றோம், ரிஜிஸ்டர் பண்ணி விடுகிறோம். அந்த ரிஜிஸ்டர் பண்ணி சரியில்லை என்று சொன்னால் அப்புறம் பழையபடி நீதிமன்றத்துக்கு செல்லுகிறோம். அப்படி இல்லாமல் சத்தியமானது நமக்கெல்லாம் ஒரு பெரிய உயர்நிலையை தரவல்லது என்று சொல்லி, அதனால தான் சத்தியவான் என்று சொல்லியே ஒரு பெயர். ஹரிச்சந்திரன் சத்தியத்தை காப்பாற்றுவதற்காக தான் எவ்வளோ கஷ்டப்பட்டான்னு தெரியும். அந்த சத்தியத்தை நான் செய்து தருகிறேன் என்று சொல்லி எவன் ஒருவன் வாழ்வதற்கு மூல காரணமாக உள்ள சத்தியத்தை மீறி நடக்கிறானோ அந்த பாவத்துக்கு அவன் போகும் நரகத்தை நான் அடைவேன் என்று சொல்லி ஒரு 18 சத்தியங்களை பண்ணுகிறார். 18வது சத்தியமாக எல்லா நற்குணங்களையும் உடையவனாய், கர்மானுபவம் இல்லாதவனாய், எல்லோருக்கும் எல்லாமுமாய் இருந்து எல்லாவற்றையும் கொடுத்து எல்லோரையும் காப்பாற்றுவனாய், மோட்சத்தை விரும்புபவனுக்கு அதை அளிக்கக்கூடியவனாய், முக்தி கொடுக்கும் கருணை உள்ளவனாக இருக்கும் அந்த ஸ்ரீமன் நாராயணனோடு கர்மபலனாக வந்த தேவதைகளோடு மற்ற தெய்வங்களையெல்லாம் ஒப்பிட்டு பேசுபவர்கள் போகும் நரகத்துக்கு நான் அடைவேன் என்று சொல்லி சத்தியம் பண்ணினானாம். அப்படி நம்பாழ்வான் செய்தவுடனே அந்த பிரம்மராட்சசு பிராமணனாய் இருந்து வந்ததனாலே ஸ்ரீமன் நாராயணனே பரதத்துவம் என்பதை உணர்ந்து இவன் சொல்லுகிறான், இவன் கண்டிப்பாக வருவான் என்று சொல்லி அவனை மலைக்கு அனுப்ப அங்கு சென்று பாடிவிட்டு மீண்டும் நேராக வருகிறான். வருகின்ற பொழுது நம்பிக்கிழவன் என்று ஒருவர், எம்பெருமானே ஒரு கிழவனாக வந்து நீ இங்கு செல்லாதே, அந்த வழியிலே பிரம்மராட்சஸ் இருக்கிறது என்று சொல்ல நம்பிக்கிழவனிடத்திலே மீண்டும் நம்பாடுவான் சொல்லுகிறார், நான் அவனுக்கு விருந்தாகத்தான் செய்கிறேன், உணவுக்காகத்தான் செல்லுகிறேன், அவன் கொன்று விடுவானே என்று அதற்காகவே செல்லுகிறேன் என்று சொல்லி பல முறை தடுத்தும் அதற்கு மேலே மீறி சென்றாராம். ஏனென்று கேட்டால் சத்தியத்தை காப்பாற்றுவதற்கு தன் உயிரை கொடுத்தாலும் பரவாயில்லை என்பது அந்த நம்பாடுவானுடைய குறிக்கோளாக இருந்தது. நேராக பிரம்மராட்சசிடத்திலே வந்தார். பிரம்மராட்சசு இவனை கண்டவுடனே ஆச்சரியப்பட்டாராம். ஏதோ ஒரு வகையில் சத்தியம் பண்ணி போயிட்டு வருவான் என்று நான் நம்பவில்லை, ஆனால் வந்து விட்டாய் ஆகினாலே அவனுடைய பெருமையை அப்பொழுதுதான் உணர்ந்தாராம். இவ்வளவு சத்தியத்தோடு இருக்கக்கூடியவன் அவனுக்கு ஒரு பலம் இருக்கும், அந்த பலத்தை நாம் பெற்றோம் என்று சொன்னால் இந்த பிரம்மராட்சச கோலத்திலிருந்து மாறிவிடுவோம் என்று சொல்லி நம்பாழ்வானிடத்திலே உன்னுடைய பாடி வந்தாயே அந்த பலனை எனக்கு தர வேண்டும். முன்ஜாமத்திலே பின்னிரவிலே மேலே போய் பாட ஆரம்பித்த விடிய வரையிலும் பாடிட்டு விடிய காலம் வந்திருக்கேன், அதனால் அந்த பாட்டினுடைய பலனை கொடு என்று சொன்னாராம். எம்பெருமான் இடத்திலே பாடலாமே தவிர பறை அவனாக கொடுப்பது நாம் கேட்பதல்ல. கேட்டோம் என்று சொன்னால் பிதாவுக்கு புத்திரன் எழுத்து வாங்குமா போலேனார். தகப்பனுடைய சொத்து பிள்ளைக்கு தானே வரும். ஆனால் எனக்கு உயிரோடு இருக்கின்ற பொழுதே நீ எனக்கு எழுதி கொடு என்று சொன்னால் தகப்பன் என்ன செய்வானா, இவன் நம்முடைய பிள்ளை இல்லை என்று சொல்லி உறவு எழுதி எடுத்து விட்டு நீ போ என்று சொல்லுவானாம். அந்த மாதிரி இல்லாமல் எம்பெருமான் தன்னுடைய கிருபையினாலே அருள் செய்வான் என்பதை உணர்ந்திருந்தவர், நான் பலனுக்காக பாடவில்லை, வாய் படைத்த பயனை கொண்டு பாடினேன், நான் வாயில் உள்ளது அதை பாடினேன் என்று சொன்னாராம். அதில் ஏதாவது ஒரு பலனை கொடு என்று சொன்னார். இல்லை, நான் பலனே என்னிடத்தில் இல்லை, அதனால். ஆனால் இந்த பலனுக்கும் கர்மமும் கர்ம பலனுமாய் இருக்கக்கூடிய அந்த நாராயணன் இருக்கின்றானே, அவன் கொடுத்தால் பெற்றுக்கொள்ளலாம், நான் அதற்கு எந்த விதமான முயற்சியும் பலனுக்காக செய்யவில்லை என்று சொன்ன உடனே பழையபடியும் சொல்லுகிறார், கடைசியாக நீ பாடி வந்த அந்த கடைசி என்ன ராகம் பாடினையோ அந்த ராகத்தினுடைய பயனையாவது எனக்கு பலனை கொடு என்று சொல்ல, அவனுடைய அந்த இரக்கம், நம்பாடுவானுடைய இரக்கம், பிரம்மராட்சசனுடைய இவனை கடைத்தேற்ற வேண்டும் என்று சொல்லி சென்று சென்றாகிலும் ஜென்மங்களிப்பான் என்று ஒன்றி ஒன்றி உலகம் படைத்தவனுடைய நாராயணனுடைய அடியாராகினாலே இவருக்கும் இரக்கம் வந்தது. எம்பெருமான் எனக்கு அருள் செய்ய வேண்டும் என்றிருந்தால் இந்த ராகங்களெல்லாம் பாடினேனே, அதை கொண்டு அவன் அருள் செய்ய வேண்டும் என்பதில்லை, அவனுடைய அருளாலே செய்வான். இந்த பிரம்மராட்சசுக்கு இந்த கைசிகப்பண்ணினுடைய ராகத்தினுடைய ஏதோ ஒரு பகுதியை நீரே எம்பெருமானே கொடுத்து அவனை உயர்ந்த நிலைக்கு மாற்ற வேண்டும் என்று சொல்ல, அந்த பிரம்மராட்சசனுடைய கோலம் மாறி உயர்ந்ததாக இருக்கக்கூடிய மீண்டும் அந்த சோமசர்மா என்ற பிராமணோத்தமராக வந்தார். அதன் பிறகு அவர் திருந்தி வாழ்ந்தார் என்று சொல்லக்கூடியது. இந்த நம்பாடுவான் என்று சொல்லக்கூடியவன் அற்புதமான கைசிக ராகம், பைரவி ராகத்தை தான் கைசிக ராகம் என்று சொல்வது. கைசிக பண் அது தமிழ், இது பைரவி ராகம் என்று சொல்லக்கூடியது. அந்த ராகத்திலே பாடி எம்பெருமானை உகப்பித்த நாள் கைசிக ஏகாதசி. அந்த கைசிக ஏகாதசி அன்று திருக்குறுங்குடியிலே அந்த வம்சத்தார் இன்றும் இருக்கின்றார்கள். அவர்கள் விரதமிருந்து அங்கு சன்னதியிலே படுத்திருந்து எம்பெருமானிடத்திலே அருள் பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். அந்த பிரம்மராட்சசாக வந்த அந்த வம்சத்தார்களிலே யாரோ ஒருவர் பிரம்மராட்சசாகவே அங்கேயே தங்கி அவரும் விரதமிருந்து அற்புதமாக அந்த நாட்டிய நாடகத்திலே நடத்தி காட்டுகின்றார்கள். நாம் இன்று சென்றாலும் கைசி ஏகாதசி அன்றைக்கு அந்த கைசிக நாடகம் எம்பெருமான் முன்னாடியே நடிக்கப்பெறுகிறது. வேறு எங்கும் இந்த உலகத்திலே எங்குமே எம்பெருமான் முன்னாடி அரையர்கள் தான் சேவிப்பார்களே தவிர மற்றவர்கள் அந்த மாதிரி செய்ய முடியாது. அப்படி பெருமையுடையது கைசி ஏகாதசி. அந்த நாளிலே திருவரங்கத்திலும் அதே மாதிரி அந்த புராணம் படிக்கப்படும். அது பட்டருடைய வம்சத்தாலே அற்புதமாக இரவு முழுவதும் படிக்கப்படும். திருக்கோவலூரிலே எம்பெருமானார் ஜீயராலே அங்கு வாசிக்கப்படும். இதையெல்லாம் எம்பெருமான் செவியுற்று நம்பாழ்வானுக்கு அருள் செய்தது போலே அந்த இரவு யார் யார் நாளை முழுவதும் விரதமிருந்து, அதாவது கைசி ஏகாதசி நாள் முழுவதும் விரதமிருந்து அதற்கு பின்பு அந்த இரவு முழுதும் விழித்திருந்து எம்பெருமானுடைய திருக்குணங்களிலே ஈடுபட்டோம் என்று சொன்னால் அந்த நம்பாடுவானுக்கு கிடைத்த அதே பரகதியாக இருக்கக்கூடிய மோட்சம் நமக்கும் கிட்டும் என்பதை நடித்து காட்டுவது போலே திருவரங்கம், திருக்குறுங்குடி, அந்த திருக்கோவிலூரிலே நடைபெறுகிறது. மற்ற இடங்களிலே அந்த புராணம் வாசிக்கப்படுகிறது. ஆனால் திருக்குறுங்குடியிலே மட்டும் நாடகமாக நடிக்கப்படக்கூடியது. அப்பேற்பட்ட பெருமையுடைய கைசிக ஏகாதசி, இதனுடைய பெருமைகளை தொடர்ந்து அனுபவிப்போம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.